தமிழ்நாட்டோட மிகவும் பாரம்பரிய மீன் இனத்தில் ஒன்றை தேடி தான் இந்த கொற்று அருவிக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் அந்த மீன் இருக்கு. ரொம்பவே வேகமான நீரோட்டத்தில் கிடைக்கக்கூடிய இந்த மீனோட பேரு குள்ள கெண்டை மீன் சொல்லுவாங்க. இது மான்ஸ்டர் ஃபிஷ் கிடையாது. ஆனால் மான்ஸ்டர் ஃபிஷ்ஷோட இதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரியான அதிக நீரோட்டத்தில் வலையை வீசி தான் இந்த மீனை பிடிக்க முடியும் மக்களே. அதுக்காக பிரத்யேகமாக கட்டின வலையை எடுத்துட்டு வந்து தான் நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்கோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே வேகமாக ஓடுற இந்த தண்ணியில் நின்று மீனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு வழியாக அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீனுக்கு மேலே பிடிச்சிட்டாரு. இந்த வலை இந்த மீனை பிடிக்கிறதுக்காக பிரத்யேகமாக கட்டப்பட்டதுனால ஒரு வழியாக பிடிச்சிட்டாரு. ஆனால் அங்கிருந்து கடந்து வர முடியாது. அதனால என்னை கேட்ச் பிடிக்க சொன்னார். ஒரு ஒரு மீனாக தூக்கி போட்டார். ஆனால் என்னால் ஒரு மீனை கூட பிடிக்க முடியல. எல்லா மீனையுமே தண்ணிக்குள்ளேயே விட்டுட்டேன். வேற வழி இல்லாமல் கிருஷ்ணா தான் கேட்ச் பிடிச்சி எனக்கு மாற்றி விட்டா. இந்த மீன் தான் மக்களே குள்ள கெண்டை மீன் சொல்கிறோம். இந்த மீன் பாருங்க எப்படி இருக்குட்டு. நிறைய பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இது தமிழ்நாட்டோட ரொம்பவே பாரம்பரிய மீன் இனம். ஒன்று ஒன்றா பிடிச்சா வேலை கேட்காதுன்னு சொல்லிட்டு சுகுமாரன் டேரெக்டாக தண்ணிக்குள்ளேயே குதிச்சிட்டாரு. உள்ள குதிச்சு நிறைய மீனை பிடிச்சிட்டு வரேன்னு சொன்னார். சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குள்ள கெண்டை மீன் மக்களே. ஒரே ஒரு வலை வீசுறதுல பார்த்தீங்கன்னா 1000 மீனுக்கு மேலே இருக்க மாட்டிருக்கு. அவ்வளோ மீனை பிடிச்சிக்கிட்டு இந்த தண்ணியில் இறங்கி வந்துட்டாரு ஒரு வழியா. இந்த வலையில பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு. இதுதான் நான் சொன்ன குள்ளக்கெண்டை மீன் மக்களே. எப்படி பிடிச்சிருக்காரு பாருங்க. ரொம்ப நாள் கழிச்சு சுகுமாரனா நம்ம வீடியோக்கு வந்திருக்காரு. நானும் சுகுமாரனாவும் சேர்ந்து இந்த மீன் எல்லாத்தையும் ஆத்துக்குள்ளேயே வச்சு அருமையாக வறுவல் போட்டோம். இதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்க ஆசைப்பட்டா கீழே அம்புக்குறி காட்டுற இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ லிங்க் இருக்கு.